ஹாய் ஆல், இன்னைக்கு வந்து ஒரு டின்னர் டிஷ் தான் காமிக்க போறேன். என் பொண்ணு வந்து ரொம்ப நாளா இன்டர்நேஷ்னல் டிஷ்ஷஸ்லாம் குக் பண்ணுவா. அவ ஊருக்கு கிளம்புறதுக்குள்ள அவளை வச்சுன்னு ஒரு 2-3 டிஷ்ஷஸ் வந்து அவளை வச்சு குக் பண்ண சொல்லி நான் போஸ்ட் பண்ணணுன்றது என்னோட ஆசை. ஃபர்ஸ்ட் அவ என்ன சொன்னானாக்கா, நான் வந்து Vietnamese veg ரோல் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்ட்டு. அது ரைஸ் பேப்பர் ரெடிமேடா கிடைக்கிறது, அதை வச்சுதான் பண்றது. ஆக்சுவலா இது வந்து வியட்நாம் அந்த சைட்லலாம் நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா ஒரு அவைலபிள். நம்ம ஆஸ் அ வெஜிடேரியன் நமக்கு வந்து ஈஸியா கன்சியூம் பண்ணிக்கலாம். நம்ம அதுல சூஸ் பண்ணிக்கலாம் வெஜிடபிள்ஸ் எது எது வேணும்னு. ஈவன் நீங்க கூட நான் பண்ற வெஜிடபிள்ஸ் தான் ஃபாலோ பண்ணணுன்றது கிடையாது. மைனஸ் பண்ணிக்கோங்க, ப்ளஸ் பண்ணிக்கோங்க, எது வேணா வெஜிடபிள்ஸ் போட்டுக்கோங்க. இங்கிலீஷ் வெஜிடபிள்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும் இதுக்கு. அதே போல இது வந்து டோஃபு வச்சு தான் traditional authentic Vietnamese veg roll வந்து டோஃபு வச்சு பண்றது. நான் வந்து பன்னீர் வச்சு தான் நாங்கள் இப்போ பண்ண போகிறோம். காரணம் என்னன்னா, எனக்கு வந்து தைராய்டு இருக்கு. தைராய்டில் நான் ஜென்ரலாகவே டோஃபு ப்ரோட்டீன் அவாய்ட் பண்ணிடுவேன். பன்னீர் மாதிரி ப்ரோட்டீன்ஸ் நல்லது, சோய் ப்ரோட்டீன்ஸ் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதனால நான் டோஃபுவை வந்து வேற சில விஷயத்துக்கெல்லாம் டோஃபு போடணுன்றதுனால இன்னைக்கு இருக்கிற ஃபுட்ல நாங்கள் பன்னீர் ஆட் பண்ணி பண்ணிக்கிறோம். நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம் பன்னீருக்கு பதிலாக டோஃபுவை நார்மலாக இருக்கிறவா. ஸோ இதெல்லாம் வச்சு இன்னைக்கு ஒரு டிஷ்ஷஸ் உங்களுக்குலாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது ஈஸியாக பண்ணக்கூடிய ஐட்டம். சிம்பிளாக மார்க்கெட்டில் அந்த பேப்பர் ரோல் வந்து ஈஸியாக கிடைக்கிறது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே. அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு முள்ளங்கியும் கேரட்டையும் இந்த மாதிரி நீட் நீட்டாக சீவி எடுத்துக்கணும். இதை வந்து நம்ம வினிகரில் போட்டு ஒரு பிக்கிள் டைப்பில் அதை ரெடி பண்ணிக்கணும். இதை ஒன் டே பிஃபோரே ரெடி பண்ணி வச்சிடணும். இது கிம்ச்சி இல்லை, இது கைண்ட் ஆஃப் ஒரு பிக்கிள் தான். ஃபஸ்ட்டு நம்ம சீவனை எல்லாத்தையுமே பாட்டிலில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக காய் எல்லாத்தையுமே அந்த பாட்டிலுக்குள்ளே வச்சாச்சு. இப்போ ஒரு சாஸ்பேன் எடுத்துன்ட்டு மெஷரிங் கப்பால் அரை கப்பு மெஷரிங் கப் இருக்கு இல்லையா, அதில் வந்து வினிகர், நான் சில்லி வினிகர் எடுத்துட்டுருக்கேன். ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு அரை கப் மெஷர்மெண்ட்டுக்கு நான் வினிகர் எடுத்துட்டுருக்கேன். 1 டீஸ்பூன் சர்க்கரை, 1 டீஸ்பூன் உப்பு எடுத்துட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு சாஸ்பேனை ஹீட் பண்ணிக்கணும். பேன் ஹீட் ஆன கையோடு அந்த வினிகரை பாத்திரத்தில் ஆட் பண்ணிவிட்டு கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த உப்பு சர்க்கரை ரெண்டுத்தையுமே போட்டு நல்லா ஸ்டிர் பண்ணி கொதிக்க விடணும். நல்லா பபிள்ஸ் வரணும். இது கொதி வரச்ச நல்ல காட்டாக இருக்குது, நெடி இருக்குது. ஸோ கொஞ்சம் மெதுவாக பண்ணுங்கள். அதை ஸ்டிர் பண்ணி விட்டுட்டு ஸ்லைட்டாக பபிள்ஸ் வரச்ச அந்த வினிகர் எவ்வளோ அமௌண்ட் எடுத்தோமோ அதே அளவுக்கு வாட்டரையும் அதோட ஆட் பண்ணிவிட்டு கொதிக்க விடுங்க. அகைன் இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்செடுத்து கொதித்து ஒன்றா ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூல் டவுன் ஆகட்டும். நல்லா கூல் டவுன் ஆன கையோட இந்த காய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, கேரட் முள்ளங்கி, அதுக்குள்ளே இதை போட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் அந்த ஃபுல்லு ஆவியெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா பாட்டிலை நல்லா டைட்டாக மூடி அதை ஒரு நாள் அப்படியே விட்டுடுங்கோ. ஸோ இந்த ரோல் பண்ணுறதுக்கு காய்கறிகள்லாம் நான் என்ன எடுத்திருக்கேனாக்கா, லெட்யூஸ் எடுத்திருக்கேன், குக்கும்பர் எடுத்திருக்கேன், ஸ்ப்ரிங் ஆனியன், zucchini, mushroom, பன்னீர் எடுத்துட்டுருக்கேன். இன்ஸ்டெட் ஆஃப் பன்னீர் நீங்கள் டோஃபு எடுத்துக்கோங்க, அதுதான் ஆத்தென்டிக் மெத்தடு. இப்போ காய்கறிகளை செப்பரேட்டாக சாட்டே பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு மஷ்ரூமுக்கு சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. யூஸ்வலி கொஞ்சம் உப்பு போட்ட கையோடையே என்ன ஆகும், அது நீர்க்க விடும். சப்போஸ் உங்களுக்கு மஷ்ரூம் வேண்டான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதை கொஞ்சம் சாட்டே பண்ணி நல்லா அழகாக சின்ன சைஸாக ஆன கையோட அதை ஃபஸ்ட்டு செப்பரேட்டாக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மஷ்ரூம் எடுத்த கையோட அதே பேனில் சுக்கினி போட்டுக்கோங்க. அது போட்ட கையோட இதில் வந்து காரப்பொடி, that is red chilli பொடி அரை டீஸ்பூன் போட்டு கொஞ்சமாக உப்பையும் போட்டு திருப்பியும் அகைன் கொஞ்சம் அந்த உப்பு காரம் இறங்குற அளவுக்கு நீங்கள் அதை சாட்டே பண்ணி அகைன் அதை செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ that உங்கள் வெரைட்டி ஆஃப் டேஸ்ட் அந்த வெஜிடபிள்ஸில் உங்களுக்கு கிடைக்கும். அதில் நம்ம பெப்பர் போட்டு எடுத்துட்டோம், இதில் வந்து காரப்பொடி எடுத்துட்டோம். அட் the end of பண்ணதுக்கப்புறமா அரை லெமன் ஜூஸ், அரை மூடி லெமன் ஜூஸை இதில் ஆட் பண்ணி அகைன் அதை இந்த காயையும் நீங்கள் இப்போ செப்பரேட்டாக எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம இப்போ அந்த டோஃபு ஆர் பன்னீர் நம்ம எதை எடுத்துக்கிறோமோ அதை வந்து மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு, பெப்பர், சால்ட் மெஷர்மெண்ட்டு ஸ்க்ரீனில் வருது, எடுத்துக்கோங்க. ஸோ அதை கொஞ்சமாக ஜலம் ஊற்றி பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணின்ட்டு நம்ம என்ன பண்ணணும், அந்த நான் இப்போ வந்து பன்னீர் எடுத்து வச்சுட்டுருக்கிறதுனால பன்னீரில் டிப் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டிதான். நிதானமாக போடுங்க தண்ணி. ஸோ அதனால் என் பொண்ணு அழகாக பண்ணுவாள், எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் ரொம்ப நீட்டாக பண்ணுவாள் வேலையை. அவள் தான் எல்லாம் குக் பண்ணிகிட்டு இருக்கா, நான் பின்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மட்டும் சொல்லின்னு இருக்கேன். ஸோ நம்ம இப்போ எவ்வளோ பன்னீர் எடுத்துட்டுருக்கோமோ அதை அத்தனையுமே ஃபஸ்ட்டு பொரித்து செப்பரேட்டாக எடுத்துட்டுலாம். எப்படி காயெல்லாம் எடுத்துட்டோமோ அதே மாதிரி எடுத்துன்ட்டு அகைன் ஒரு பேனில் எண்ணெய் கொஞ்சமாக குத்தி இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். அதோட சோய் சாஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் சோய் சாஸ் போட்டால் சரியாக இருக்கும். அரை டீஸ்பூன் சுகர், அதுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்து ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு நம்ம அதை எடுத்துப்போம். அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி ஒரு மாதிரி நல்லா செமி சாலிடாக வந்த கையோட நம்ம என்ன பண்ணலாம், பொரித்து வச்ச அந்த பன்னீரை அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி அது ஃபுல் கோட் ஆகிற வரைக்கும் அதை நம்ம நல்லா பெரட்டி எடுத்துட்டுலாம். ஸோ இப்போ நமக்கு கம்ப்ளீட்டாக நல்லா நீட்டாக கோட்டாக எடுத்து இது கோட்டானதையும் அந்த காய்கறிகளோட செப்பரேட்டாக நம்ம எடுத்து வச்சுட்டுலாம். செசமி ஆயில்னு ஒன்று கிடைக்கிறது ரெடிமேடாக. அதுக்கு பதிலாக நம்மளே டிப் சாஸ் ரெடி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தாப்பில் இது அத்தனைக்கும் பண்ணி முடிச்சுட்டு டிப் சாஸ் ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து சோய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துனா 1 டேபிள் ஸ்பூன் வாட்டர் மிக்ஸ் பண்ணிவிட்டு எள்ளை வந்து நல்லா வறுத்துக்கணும். வறுத்துன்ட்டு அதை வந்து ஒரு க்ரஷ் பண்ண மாதிரி கன்சிஸ்டன்சியில் க்ரஷ் பண்ணிவிட்டு அந்த சோய் சாஸோடு ஆட் பண்ணிடலாம். ஜென்ரலாக சோய் சாஸ் வந்து சால்ட்டியாக தான் இருக்கும். அதனால் நம்ம அடிஷ்னலாக திருப்பி சால்ட்டெல்லாம் போட வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எள்ளு பொரிஞ்செடுத்து இந்த க்ரஷரில் அதை போட்டு அதில் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அந்த டிப் சாஸ் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ கம்ப்ளீட்டாக எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. வெஜிடபிள்ஸ் எடுத்துட்டாச்சு, பன்னீர் எடுத்துட்டாச்சு, டிப் சாஸ் எடுத்துட்டாச்சு. இப்போ அந்த பேப்பரில் நம்ம எப்படி ரேப் பண்ணுறதுன்றதை காமிக்கலாம். அந்த ரைஸ் பேப்பர் உங்களுக்கு ரெடிமேடாக கிடைக்கிறது. இப்போ என்ன பண்ணணும்னா அந்த ரைஸ் பேப்பர் எடுத்துன்ட்டு ஒரு பிளேட்லேயோ ஒரு பாத்திரத்துலேயோ லைட்டாக வார்ம் வாட்டர் வச்சுன்ட்டு அந்த ரைஸ் பேப்பரை இந்த மாதிரி அழகாக டிப் பண்ணி பக்கத்தில் ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நம்ம லெட்யூஸ், அப்புறமா காய்கறிகள் எடுத்துட்டோம் இல்லையா, ஸ்ப்ரிங் ஆனியன், அதுக்கப்புறம் சாட்டே பண்ண மஷ்ரூம், அதுக்கப்புறமா ஜுக்கினி, அப்புறம் கிக்கும்பர், இது எல்லாத்தையும் நீட்டாக அழகாக ஃபஸ்ட்டு ஒன் பை ஒன் அழகாக அதை அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி ப்ரீவியஸ் டேவே ரெடி பண்ணி வச்ச கேரட் முள்ளங்கி போட்ட அந்த பிக்கிளையும் அது மேலே போடணும். போட்டுட்டு அந்த ரைஸ் பேப்பரை அழகாக ரேப் பண்ணணும். எல்லாமே காய்கறிகள் தான், most healthy vegetables, rich vegetables. பன்னீரில் ப்ரோட்டீன் இருக்குது, ரொம்ப ஆயிலும் போடலை சாட்டேக்கு. ஸோ இது வந்து சாப்பிட்டா சீக்கிரமும் ஜெரிச்சிடும் நமக்கு. ஆக்சுவலாக ஹெவி ஃபீலிங் இருக்காது. ராத்திரி நேரத்தில் சாப்பிட்றச்ச இன்ஃபேக்ட் சீக்கிரமாக டைஜஷன் ஆகிடுத்துன்னா படுக்கிறதுக்கு முன்னாடி வயிறு அவ்வளோவா ஹெவியாக ஃபீலிங்கும் ஆகாது. எல்லாம் போட்டாச்சு. இப்போ அவள் எப்படி அழகாக ரேப் பண்ணுறான்றதை பார்த்துக்கோங்க. அந்த ஷீட் அந்த ஜலத்தில் ஊற வச்சதுனால அழகாக பெண்ட் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. நீட்டாக அதை ரேப் பண்ணிவிட்டு அப்படி சுற்றிட்டிங்கனாலே அது நல்லா ஒட்டின்றோம். ஒட்டின்றதுக்கப்புறமா ரேப் ரெடி ஆகிடுத்து நம்ம அந்த டிப் சாஸில் அழகாக டிப் பண்ணி சாப்பிட வேண்டிதான். உங்களுக்கு எவ்வளோ ரோல்ஸ் வேணுமோ அதை அழகாக ரோல் பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சு நீட்டாக சாப்பிட்லாம். Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Bye bye all.